தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மனதை ரொம்ப பதபதக்க வைக்கிற ஒரு விஷயம், தொடர்ந்து தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. இந்த பாலியல் குற்றங்கள் எல்லாம் யாரை நோக்கி அச்சப்பட வைக்குது, பயமுறுத்த வைக்குது, பயப்பட வைக்குதுன்னா பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கு தான். இப்ப நம்ம சொல்ல போற இந்த விஷயம் கூட பிள்ளைங்க மேல குற்றமா பெற்றோர்கள் மேல குற்றமானா கண்டிப்பா பெற்றோர்கள் மூலம் தான் குற்றம். அப்புறம் தான் இந்த சமூகத்தை பத்தி பேசலாம், குற்றவாளிகளை பத்தி பேசலாம். நெஞ்சை ரொம்ப அழுத்துற ஒரு வழக்காக, ஒரு குற்ற செயலாக இதை பார்க்கப்படுது. அதுவும் இந்த குற்றங்கள்லாம் நடக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா அது அதை விட ரொம்ப கேவலமானதாக, அநாகரிகமானதா இருக்குது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். பொதுவா ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதனுடைய மூலக்கரு என்னன்னா யார் மேல தவறு, யார் மேல குற்றம் அப்படிங்கிறதான். இந்த விஷயத்தை நான் சொல்ல போறதுக்கு முன்னாலேயே சொல்றேன், இதனுடைய முக்கிய பங்கு இதுல குற்றத்தை யார் மேல சுமத்தலாம் அப்படின்னா 3 பெண்களை பெற்ற பெற்றோர்கள் மேலதான் முதல் குற்றவாளி. அவங்க தான் A1 கூட சொல்லலாம். பொதுவா இன்னைக்கு நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான கொடூரமான இந்த பாலியல் வன்கொடுமைகள் எல்லாம் ஏதாவது ஒரு உருவத்துல குற்றங்கள் செய்யறவங்க பெண்களை ஏதாவது ஒரு விதத்துல வன்கொடுமைக்கு ஆளாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அது அவங்க உட்பட்டோ இல்லை என்றால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவர்களை அடக்கியோ ஏதாவது ஒரு இடத்துல. இப்ப ஞானசேகரன் வழக்குல பாத்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணி, இப்ப அடுத்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா அடுத்து இன்னைக்கு அந்த தார் கார் யாரு, அப்புறம் இந்த சஃபாரி கார் யாரு, காருக்குள்ள இருந்தது யாரு, இப்படிலாம் ஒரு மேட்ரு ஓடிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த குற்ற செயல்களுக்கு யார் காரணம்? இப்ப நான் சொல்ல போற அந்த 3 பெண்கள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல உறுதியா சொல்லலாம், பெற்றோர்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். பெரம்பூருங்க, திருவிக்கா நகர் காவல் நிலையத்திற்கு சரகத்திற்கு உட்பட்ட ஒரு இடம். இங்க அண்ணா பல்கலைக்கழகம் என்பது ஒரு அரசுடைய கட்டிடம், அரசுடைய பல்கலைக்கழகம். இந்த குற்றச்சம்பவம் நடந்தது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு நூலகம். பொதுவா ஒரு விஷயத்தை அரசு துறை அதிகாரிகள் அரசு கவனத்தில் கொள்ளணும். பகல் நேரங்கள்ல அரசு சார்ந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த 90% கட்டடங்கள்ல கிட்டத்தட்ட இரவு நேரங்கள்ல பல்வேறு குற்ற செயல்கள் நடப்பதாக நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அரசு அதை கவனத்தில் கொள்ளணும், காவல்துறையும் அதை கவனத்தில் கொள்ளணும், நீதித்துறையும் அதை கவனத்தில் கொள்ளணும், சம்பந்தப்பட்ட அரசு அலுவலக கட்டிடங்களினுடைய அதிகாரிகளும் இதில் கவனத்தில் கொள்ளணும். ஏகப்பட்ட அரசு கட்டிடங்கள்ல இரவு நேரங்கள்ல குற்றச்சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது.
தெளிவா சொல்றோம், நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட பல கட்டிடங்கள்ல ஒரு கட்டடம் தான் இந்த திருவிக்கா நகர் சம்பந்தப்பட்ட பெரம்பூர்ல இருக்கக்கூடிய இந்த நூலகம். அந்த நூலகத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசு கட்டிடங்கள் தான். அப்ப இரவு நேரங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு மயான அமைதி நிலவுது. சரி, இந்த கட்டடத்திற்கும் இந்த குற்றத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்த குற்றம் எப்படி நடந்தது? ஜலீம் முகமது அப்படின்னு சொல்றாங்க, இல்லைன்னா கலீம் முகமதுன்னு சொல்றாங்க. சரியா வந்து அவருடைய பெயர் வந்து எதுலையும் வந்து சரியா குறிப்பிடல. அபிஷேக், ஷபீர் முகமது, கோகுல் இவங்களை தாண்டி இன்னும் 3 பேர், மொத்தம் 6 பேர் சொல்றாங்க. இதுல பாருங்க, இந்த குற்ற செயல்ல 3 பெண்கள், 6 ஆண்கள். இந்த பெண்களுக்கு என்ன வயசுன்னு நினைக்கிறீங்கன்னா 12 வயசு, 14 வயசு, 15 வயசு. யாருமே வந்து அந்த 16 வயசை தாண்டல. இந்த மூன்று பெண் பிள்ளைகளுமே தாண்டல. சம்பந்தப்பட்ட அந்த குற்றம் நடந்த நேரத்துல அந்த நாள்ல இவங்க என்ன சொல்லிட்டு வீட்டை விட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, பெற்றோர்கள் கிட்ட ஒரு பிள்ளை என்ன சொல்லுதுன்னா, இன்னொரு பிள்ளையுடைய அம்மா அப்பாவுக்கு இன்னைக்கு திருமண நாள், அங்க நாங்க கேக் கட் பண்ண போறோம். இந்த இன்னொரு பிள்ளை என்ன சொல்லுதுன்னா, இந்த பிள்ளை யாரை சொல்லுச்சோ அந்த பிள்ளைக்குடைய அம்மா அப்பாவுக்கு மாறி மாறி 3 பிள்ளைகளும் மாறி மாறி அவங்க அம்மா அப்பாவுக்கு வெட்டிங் டே கேக் வெட்ட போறோம்னு மாறி மாறி சொல்லிட்டு 15 வயசுக்குள்ள எப்படியெல்லாம் புத்தி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அது எப்ப? பகல்ல இல்லைங்க, இரவுல. அதுவும் குறிப்பா அந்த 3 பிள்ளைகளும் தன்னுடைய பெற்றோர்கிட்ட என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, வர்றதுக்கு லேட்டானா நாங்க அவங்க வீட்டிலே இருந்துட்டு நாங்க காலையில வந்துக்குவோம். எப்படின்னு கேட்டுக்கோங்க. ஒரு ஆம்பளை பையல கூட அப்படி விடுறது இல்லை சில வீடுகள்ல. ஒரு பொம்பளை புள்ள நான் பார்ட்டிக்கு போறேன், லேட் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் காலையில தான் நான் வருவேன், இரவு தங்குவேன்னு ஒரு பொம்பளை புள்ள சொல்றது சொல்லிட்டு போயாச்சு. அங்க 3 பேர் தான் இருந்திருக்கிறான். அந்த 3 பேரும் இந்த 3 பிள்ளைகளை காதலிக்கிறதா சொல்லியிருக்கிறான். அங்க போய் பார்த்தா 6 பேர் இருந்திருக்கிறான். இந்த பிள்ளைய கேட்டதுக்கு என்னவா சொல்லியிருக்கிறாங்கன்னு இந்த வழக்குல இப்ப புலனாய்வுல சொல்ல வர்றாங்கன்னா, அவங்க நமக்கு பாதுகாப்புக்காக இருப்பாங்கன்னு. ஆனால் அவங்களும் கடைசியில மேல வந்துட்ட மாதிரி தான் இன்றைக்கு மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் சொல்றதா சொல்றாங்க. இப்ப இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட அரசு கட்டிடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்ல நான் சொன்ன மாதிரி மயான அமைதி, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள்லாம் வந்து வேறொரு கோணத்துல திருப்பி வைக்கப்பட்டிருக்கு. இரவு முழுவதும் மிகப்பெரிய அளவுல பார்ட்டி நடந்திருக்குது. எப்படின்னா, இன்னைக்கு அதுல போய் அந்த மொட்டை மாடியில போய் பார்க்கும்போது ஊதுபத்தி, ஹேண்ட்ஸ் பாக்கு, அந்த புகையில சரக்கு பாட்டில்கள், பாய் எவ்வளவுலாம் இருந்திருக்குதுன்னா, இது வந்து இன்றைக்கு நேற்று நடந்த மாதிரி தெரியல. பெற்றோர்களுக்கு காலையில தான் வந்து கொஞ்சம் பயத்தை கொடுக்குது, பிள்ளைகளை இன்னும் காணமேன்னு. ஏன்னா இரவுல அவங்க அலைபேசியில கூப்பிட்டாங்களா கூப்பிடலையான்னு தெரியல, அவங்க அந்த பிள்ளைங்க எடுத்துச்சா எடுக்கலையான்னு தெரியல. காலையில பதபதத்து போய் காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, மாறி மாறி அவங்க அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போறாங்க. அந்த 3 பிள்ளைகளுக்கும் மாறி மாறி சொல்லிக்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு தான் வெட்டிங் டே ஆம்பளைங்க, ஏங்க எங்களுக்கு எங்க வெட்டிங் டே அப்படின்னா உங்களுக்கு வெட்டிங் டேன்னு சொல்லிட்டுலாங்க, ஏம்பல அங்க வந்தான்னு 3 பெற்றோர்களும் மாறி மாறி சொல்லிட்டு கடைசியில காவல் நிலையத்துல போய் புகார் சொல்றாங்க. சம்பந்தப்பட்ட அலைபேசி எண்ணை வச்சு TVK K9 TVK நகர் காவல் நிலையத்தினுடைய காவல் அதிகாரிகள் அந்த அலைபேசியை ட்ரேஸ் பண்றாங்க. அப்ப அது எந்த கட்டடத்துக்கிட்ட இருக்குதுன்னு காட்டினோனையும் அதை சுத்தி உள்ள கட்டடத்துல அதனுடைய மொட்டை மாடிகளுக்கு போய் காவல்துறை போய் முதல்ல பாக்குறாங்க. அப்ப அங்கிருந்து பார்க்கும்போது இந்த 3 பொம்பளை பிள்ளைங்களும் மொட்டை மாடியில எந்த உடையும் இல்லாம வெறும் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு 3 பிள்ளைகளும் உட்கார்ந்து இருக்குதுங்க. அங்கிருந்து அந்த பிள்ளைகள் கூட்டிட்டு போய் சம்பந்தப்பட்ட மனநல ஆலோசகர்கிட்ட கொடுத்து இன்னைக்கு பாதுகாப்பாக அரசு பாதுகாப்பு இருக்கக்கூடிய மையங்கள்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறதா சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாருங்க, இவங்க எல்லாம் புதிய குற்றவாளிகள் இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கிட்டு ஞானசேகரன் எடுத்துக்கோங்க, புதிய குற்றவாளி இல்லை, அவன் மேல 26 வழக்கு இருக்குங்கிறாங்க. அதுல 6 வழக்குல வந்து அவன் வந்து குற்றவாளின்னு தீர்ப்பே கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க ஞானசேகரன் வழக்குல. இந்த சஃபாரி தார் கார் கொண்டு போச்சு பாருங்க, பிள்ளைங்களை விரட்டிட்டு போச்சு பாருங்க ECRல. அதே அந்த இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறவங்க மேல அவங்க மேலையும் ஏற்கனவே அவங்க குற்றவாளிகள்னு வழக்குகள்லாம் இருக்கு. ரெண்டாவது வழக்காச்சா. மூணாவது, இந்த சம்பந்தப்பட்ட இந்த நூலகத்தினுடைய மொட்டை மாடியில நடந்த இந்த தர்பார்ல சிக்கினாங்க பாருங்க. இவங்கல்ல இந்த கலீம் முகமதுங்கிறவனுக்கு 21 வயசு தான் ஆகுது, ஆனா 11 வழக்கு. அபிஷேக்ங்கிற மேல ஒரு வழக்கு, கோகுல்ங்கிற மேல இது வரைக்கும் வழக்கு இல்ல. சபீர் முகமது 22 வயசு, அவன் மேல 6 வழக்கு. ஏங்க 21 வயசு 11 வழக்கு. அப்ப இந்த குற்றவாளிகள், இவன் எல்லாமே குற்றவாளிகள் பாருங்க, செஞ்சவன் பூரா தொடர் குற்றவாளிகள்ங்கிறதா இங்க முக்கியமான விஷயம். இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு அந்த இரவு முழுவதும் என்ன நடந்துச்சு என்பதை நம்மளால கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. சம்பந்தப்பட்ட இடத்துல எதுக்காக ஊதுபத்தி இருந்துச்சுன்னு தெரியல, பாட்டில் இருந்துச்சு, பாய் இருந்துச்சு, ஊதுபத்தி எதுக்காக? ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமே அங்க நடந்த மாதிரி தெரியுது. இது எல்லாம் முடித்து இன்னைக்கு 6 பேரையுமே கைது செய்ததா காவல்துறை சொல்றாங்க. இந்த 6 பேரும் ஏற்கனவே குற்ற வழக்குல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப சமூகத்தின் பால் என்ன குற்றம்னு பாருங்க, சமூகம் என்ன குற்றம் பண்ணி இருக்குன்னு பாருங்க, ஒரு நூலகம் எந்த அளவிற்கு பராமரிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க, ஒரு நூலகம் இரவு நேரங்களில் எவ்வளவு பாதுகாப்பற்ற தன்மையாக இருக்குதுன்னு பாருங்க. நான் மீண்டும் சொல்லுகிறேன், அரசு சம்பந்தப்பட்ட கட்டிடங்களில் இரவு நேரங்களில் பல குற்றச்சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்ப சமூகம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, குற்றவாளிகளை ஏன் தொடர் குற்றவாளிகளாக ஆக்குனது இந்த காவல்துறை, இந்த நீதிமன்றம். இப்ப ஒருத்தன் 21 வயசுல 11 வழக்கு, ஒரு வழக்கு வாங்கலாம், 2 வழக்கு வாங்கலாம், 3 வழக்கு வாங்கலாம், 4 வழக்கு வாங்கலாம். குற்றங்கள் அவன் அதிகமாக செய்து கொண்டிருக்கும் போது இந்த காவல்துறையும் நீதிமன்றமும் அவனை ஏன் தண்டிக்கல? அடுத்ததாக அவன் குற்றமே செய்யாத அளவிற்கு ஏன் காவல்துறையோ நீதிமன்றமோ அவனுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கல?
ஞானசேகரனுக்கு 26 வழக்கு வரைக்கும் போகாம 4வது 5வது வழக்கிலேயே அவனுக்கு சரியான ஒரு நீதி இந்த நீதிமன்றம் அவனுக்கு கொடுத்திருந்த, அவனுக்கு தண்டனையை கொடுத்திருந்துச்சுன்னா இன்னைக்கு ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு ஒரு சீரியல் ரேப்புங்கிறாங்க பாருங்க, அது இல்லாம போயிருந்திருக்கும். இந்த சம்பந்தப்பட்ட சஃபாரி கார் ஈசிஆர் ரோடு அவன் மேல ஏகப்பட்ட வழக்குங்கிறாங்க. இந்த 6 பேர் சம்பந்தப்பட்டதுல 3 பேர் மேல ஏகப்பட்ட வழக்குகள். அப்ப இந்த சமூகம் எப்படிப்பட்டவர்களை இங்க உலாவ விட்டுருக்குன்னு பாருங்க. சரி, அப்ப இந்த சமூகம் தான் குற்றமா அப்படின்னா சத்தியமாக சமூகத்தை விட குற்றவாளிகள் அந்த 3 பொம்பளை பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் தான். ஒரு பொம்பளை பிள்ளை உங்க வீட்டுல வந்து நான் வந்து கேக் கட்டிங்க்கு போறேன், நான் பார்ட்டிக்கு போறேன், அதுவும் எப்படி ராத்திரி ஒரு வேளை லேட் ஆயிருச்சுன்னா நான் காலையில தான் வருவேன்னு ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லி அனுப்பியிருக்காங்க பாருங்க அந்த பெற்றோர்கள். அது பிள்ளையின் மீது உள்ள பாசமா இல்லை என்றால் நம்பிக்கையா, எதுவானாலும் இருக்கலாம். ஆனால் பிள்ளைகள் மீது பாதுகாப்பின்மையோடு நீங்கள் நடந்திருக்கீங்கிறதா உண்மை. இதுக்கு பாசம் என்றோ வேஷம் என்றோ எந்த ரூபத்திலையும் இதுக்கு ஒரு முகமூடியை போட்டு அழிக்கவே முடியாது. இன்றைக்கு பொம்பளை பிள்ளைகள் இல்லை, ஆம்பளை பிள்ளைகள், இன்னைக்கு இந்த சமூகத்தை சீரழிப்பது இந்த அலைபேசி. இந்த அலைபேசியை எந்த வயசுல கொடுக்கணும்? இந்த வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை என்ன மாதிரியான குற்றங்கள்ல போயிடும்? நம்ம பிள்ளை அப்படி தவறி போயிருச்சுன்னா என்ன ஆகும்? எதையாவது நாம் யூகித்து இருக்கிறோமா? ஒரு கூட்டத்துக்குள்ள ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை கெட்டு போயிட்டா போச்சு. ஒரு ஆம்பளை பையன் கூட்டத்துக்குள்ள ஒரே ஒரு பையன் முடிஞ்சுச்சு. ஈஸியா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு பிள்ளைய தான் முதல்ல காதலிச்சிருக்கிறான். அந்த கலி முகமது ஒரு பிள்ளைய தான் காதலிச்சிருக்கிறான். அப்படி இவனுடைய நண்பர்கள், இந்த பிள்ளையுடைய நண்பர்கள், அப்படி 3 + 3 3 ஜோடி ஆயிடுச்சு. 3 ஜோடியானதோட விட்டானா இவன் மொட்டை மாடிக்கு ஏறினதுக்கு அப்புறம் இன்னொரு 3 பேர் ஏறுறான் பாருங்க. அப்ப நம்ம பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். காந்தி சொன்னதை தான் நான் எனக்குள்ள உங்களை ஞாபகப்படுத்த விரும்புறேன். நீ யார் என்று நான் சொல்ல வேண்டும் என்றால் உன் நண்பன் யார் என்று சொல், நான் நீ யார் என்று சொல்லுகிறேன் என்றார் காந்தி. உன்னை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்லுகிறேன் காந்தி சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த அந்த சேர்க்கை இருக்கு பாருங்க, அதுதான் இங்க முக்கியமான விஷயமே. பொறுப்பற்ற பெற்றோர்கள் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம அவங்க மேல குற்றம் சாட்ட முடியும். சரி, போயிட்டாங்க, கூடயே நீங்க ஒரு ஆள் போயிருந்திருக்கலாம். என்னம்மா இப்ப கேக் கட்டிங் தானே, பார்ட்டி தானே, இந்த அப்பா வர்றாங்க, இந்த அண்ணன் வர்றாங்க, அம்மா நான் வர்றேன், கூட போயிட்டு வந்திருக்கலாம். இல்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நீ எங்க போயிருக்கேன்னு சொல்லு, அந்த இடத்திற்கு நான் வந்து உன்னை நான் திரும்ப கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். 9 மணி ஆயிடுச்சு, 10 மணி ஆயிடுச்சு, விடுங்க 11 மணி ஆயிடுச்சு, போன் கையில இருந்துச்சுல, நீங்க கூப்பிட்டு இருக்கலாம்ல. அப்ப நீங்க கூப்பிட்டு எடுக்கலைன்னா அங்க ஏதோ குற்றம் நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த யூகத்துக்கு கூட நீங்க வர முடியலன்னா நீங்கள் பிள்ளைகளை எந்த விதத்துல கண்காணித்து வளர்க்குறீங்க?
ஒருவேளை நீங்க போனே அவங்களுக்கு பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா அதை விட ஒரு கேவலமான செயல் வேற எதுவும் கிடையாது. ஒருவேளை நீங்க போன் பண்ணி இருந்து அவங்க எடுக்காம இருந்திருந்தும் நீங்க அலட்சியமாக இருந்திருந்தா அது அதை விட கேவலமானது. அப்ப இந்த இடத்துல சமூகம் குற்றம் பண்ணி இருக்குதா, அந்த சம்பந்தப்பட்ட பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் குற்றம் பண்ணி இருக்கிறாங்களான்னா பெற்றோர்கள் தான் குற்றம் பண்ணியிருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைய பொதுவா பொம்பளை பிள்ளைகளை பெற்றவங்க பொதுவா என்ன சொல்லுவாங்க, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலையிறோம்பான்னு சொல்லுவாங்க. நீங்க பார்ட்டிக்கு போக விட்டுட்டு அடுத்த நாள் காலையில பிள்ளைய தேடி இருக்கீங்கன்னா இது எந்த விதத்துல சரியா இருக்கும்? ஏதோ இந்த 6 பேர் இன்னைக்கு வந்து கைது பண்ணப்பட்டுட்டான். இதே இது அவன் வந்து திமுக கரவெட்டி கட்டியிருந்தாலோ, இல்ல திமுக துண்டை கழுத்துல சுத்தி இருந்தாலோ, இல்ல அவன் பயன்படுத்துற இடத்துல ஏதாவது ஒரு திமுக அடையாளங்கள் வந்திருந்தாலோ இன்னைக்கு தப்பிச்சிருப்பான் 6 பேரும். அதே மாதிரிதான் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் அந்த சார் யாரு, தாருக்குள்ள சஃபாரிக்குள்ள யாரு அந்த சாரு, அதே மாதிரி நூலக மொட்டை மாடியில எந்த சாரு அப்படின்னு யாரு யாரு யாருன்னு இதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கும். நல்ல வேளை அந்த இடத்துல ஆளுகிற தரப்பான திமுகவோட எந்த அடையாளமும் இல்லாததுனால இந்த 6 பேரும் கைது கொண்டு போடுறாங்க. இப்ப இங்க என்ன நடக்கும்? பிள்ளைகளுடைய வாழ்க்கை பல இதுவரைக்கும் நல்ல வேளை வெளியே வரல விஷயம். ஒருவேளை வெள்ள திமுக காரனா இருந்தா அந்த 3 பேர், அந்த 3 பிள்ளைகளுடைய புகைப்படம் தான் முதல்ல வெளியே வந்திருக்கும். ஏன்னா அப்பதான் அந்த வழக்கை வாபஸ் வாங்குவாங்கன்னு. நல்ல வேளையா அதுல எவனும் இல்லைன்னு இப்ப வரைக்கும் தெரிய வருது. இனி புலன் விசாரணை தெரியுமா என்னன்னு தெரியல. இல்ல இந்த 6 பேரை தாண்டி இன்னும் 2 பேர் 3 பேர் இருக்கானாங்கிறதும் நமக்கு தெரியல. இருந்தாலும் இதை வந்து நான் வந்து ஒரு வழக்காகவோ ஒரு காணொலியாக ஒரு பதிவு பண்ணணும் ஒரு கண்டென்ட்டாகவோ இதை நம்ம போடல. இது ஒரு பாடம், பொறுப்பற்ற பெற்றோர்களுக்கான பாடம், பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கான ஒரு பாடம். பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணும், பிள்ளைகளை எங்க அனுப்பணும், பிள்ளைங்க எத்தனை மணி நேரம் கழிச்சு போயிருச்சுன்னா எங்க போய் பார்க்கணும், எப்படி தேடணும், முதல்ல அனுப்பணுமா வேண்டாமா, இவ்வளவுத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளையோட கூட இருக்கக்கூடிய தோழிகள் யாரு, அவருடைய நண்பர்கள் யாரு, இதையெல்லாம் கண்காணிக்க தவறிட்டு எங்கேயோ பணத்தை தேடி, எங்கேயோ சம்பாதிக்கிறவன் பொருளாதாரத்தை தேடி மொத்தத்துல குடும்பத்தை கொண்டு போய் குழியில தோண்டி புதைச்சிட்டதுக்கு அப்புறம் எந்த பயனும் இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 + 6 இல்லைன்னா 6 + 3, 6 பயலுக 3 பிள்ளைங்க, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உறுதியாக சொல்லுகிறோம், பெற்றோர்கள் தான் இதுல வந்து குற்றவாளிகள். பெற்றோர்களுடைய அலட்சியம் தான் இதற்கு காரணம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.